ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், irai nilaipaadu viewers அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பிரபஞ்சத்தோடு முழுமையாக இணைந்து கொண்டால் நாம் நமக்காக கேட்பது மட்டுமல்ல, பிறருக்காக கேட்பது கூட நமக்கு நிறைவேற்றி தரும். அதற்கு பல வழிகள் உண்டு. அதில் ஒரு வழியைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் காலையில் தூங்கி எந்திரிப்பது முதல் இரவு தூங்குவது வரை பல வேலைகளை ஒரு நாள் முழுக்க செய்வோம். ஓகேங்களா? இதில் பல வேலைகள் நாமே முடிவெடுத்து செய்வோம். ஒரு சில வேலைகள் பிறர் சொல்லி செய்வோம். அப்படி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் யார் சொல்லி செய்தாலும் சரி, அல்லது நீங்களே முடிவெடுத்து செய்தாலும் சரி, அது பிரபஞ்சம் செய்ய வைக்கிறது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள் வர வேண்டும். அதில் நாம் நமக்காக செய்து கொள்ளும் வேலையை கூட இந்த பிரபஞ்சம்தான் செய்ய வைக்கிறது அப்படிங்கிற எண்ணம் வர வேண்டும். நம்ம சாப்பிட்றது, தூங்குறது, தண்ணி குடிக்கிறது, இல்லை நமக்காக ஏதாவது நம்மளே செஞ்சுக்கிட்டால் கூட நான் தான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் வராமல், இந்த பிரபஞ்சம்தான் இதை செய்ய வைக்கிது, எனக்காக இதை செய்ய வைக்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முழு மனதோட அந்த கிரெடிட்டை பிரபஞ்சத்துக்கு கொடுத்துடணும். ஓகேங்களா? இங்கே பெரும்பாலும் கஷ்டப்படுற மக்களோட பிரச்சனை என்னென்னா, எல்லாத்தையும் நான் தான் பண்ணுறேன், நான் தான் பண்ணுறேன், நான் இல்லைன்னா இது யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க ஒரு அகங்காரத்தை மனசில் வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒரு தெளிவு பெறணும் அப்படின்னா, இங்கே பிரபஞ்சம்னு ஒன்று இல்லைன்னா இங்கே யாருமே கிடையாது. ஓகேங்களா? பிரபஞ்சம் அனுமதிக்கலைன்னா இந்த பிரபஞ்சத்தில் ஒரு தூசு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அப்போது இது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையுமே அது கண்ட்ரோலில் வச்சுருக்கு. என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு துல்லியமான கணக்கு அது வச்சுருக்கு. ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தோட சிஸ்டத்தை மீறி இங்கே எதுவுமே நடக்காது. அப்படி இருக்கும்போது இங்கே பெரும்பாலான மனிதர்கள் பிரபஞ்சத்தோட சக்தியே எடுத்துக்கிட்டு, பிரபஞ்ச சக்தியே பயன்படுத்திக்கிட்டு, இங்கே நான் தான் பண்ணுறேன், நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம்ங்கிறது சோதனைகளை நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போது நீ தான் பண்ணுறனா இந்த சோதனையெல்லாம் தாண்டிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சவாலை கொடுக்குது. அந்த சவாலில் சாதாரண மனிதனாகிய நாமெல்லாம் தோற்று போய் துவண்டு போய் விடுகிறோம். ஓகேங்களா? அதில் ஒரு சிலர் மட்டுமே சவாலை ரொம்ப வீரியமாக எடுத்து போராடி வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்கிறாங்க. ஓகேங்களா? அந்த சவாலை எடுத்துக்கிட்டு, இந்த பிரபஞ்சம் இயற்கை கொடுக்குற சவாலை எடுத்துக்கிட்டு யார் தன்னம்பிக்கையாக போராடி ஒரு 50% கிட்டத்தட்ட ஜெயிக்கிறாங்களோ மிச்சம் 50% ரொம்ப ஈஸியாக அந்த பிரபஞ்சம் கரையேற்றி விடும். ஓகேங்களா? அப்போது நானுங்கிற அகங்காரத்தோட இருக்கிறவங்க வாழ்க்கையில் சோதனைகள் எக்கச்சக்கமாக கொடுத்து, சவால்களை கொடுத்து, பல தடைகளையும் ஏற்படுத்தி காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதையெல்லாம் கடந்து ஜெயிக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு சிலர் மட்டுமே. ஓகேங்களா? அப்போது இந்த சோதனைகள் தடைகள்லாம் இந்த சவாலை சந்திக்க முடியாமல் பல பேர் அப்படியே முடங்கி போயிடுறாங்க, வாழ்க்கையில் தோற்று போயிடுறாங்க. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ற அகங்காரம் இருக்கிறதுனால தான் இவ்வளவு சோதனைகளை கொடுத்து உன்னால் முடிஞ்சால் பாரு அப்படின்னு ஒரு சவாலை கொடுக்குது. ஓகேங்களா? அப்போது இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணுறேன், என்னை தவிர யாராலையும் பண்ண முடியாது, என்னை விட்டால் இது யார் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நம்மளை நம்மளையே பெருமையாக சொல்லிக்கிட்டு ரொம்ப கெத்து காமிச்சிக்கிட்டு ஒரு அகங்காரத்தில் இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் வாழ்க்கையில் சோதனைகளை மட்டும்தான் கொடுக்கும். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா பெருசாக சாதித்தவங்க யாருமே தனக்கு கிரெடிட் எடுத்துக்கவே மாட்டாங்க. நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னே சொல்ல மாட்டாங்க. இப்போ அரசியல்வாதிகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா இது நான் ஜெயிக்கல, மக்களோட வெற்றின்னு சொல்லுவாங்க. அதே போல் நடிகர்கள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்கள் கூட டைரக்டரை தான் கையை காட்டுவாங்க, அவரோட வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ப்ரொடியூசரோட வெற்றின்பாங்க, அப்புறம் ரசிகர்களோட வெற்றின்பாங்க. என்றைக்குமே தன்னோட திறமை தன்னோட வெற்றின்னு தான் அகங்காரமாக மேடைகளில் பேச மாட்டாங்க. ஓகேங்களா? இசை புயல் ஏஆர் ரஹ்மான் சார் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஆஸ்கார் அவார்டு வாங்கும்போது எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இது என்னுடைய திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம்னு அவர் சொல்ல மாட்டார், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நம்ம வெற்றிக்கோ நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே நம்ம கிரெடிட் எடுத்துக்காம அந்த இயற்கை தான் காரணம், அந்த பிரபஞ்சம்தான் காரணம் அப்படின்னு நம்ம அதுங்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், அந்த கிரெடிட்டை அதுங்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்தோட முழுமையாக நம்ம இணைஞ்சிருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் போகிற பாதையெல்லாம் முள் பாதை இருக்காது, பூப்பாதையாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கே எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளே அமையும். அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளையாக நீங்கள் இணைத்து கொள்வீர்கள். இது எல்லாமே நீங்கள் உணர்வு பூர்வமாக உண்மையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கிளே நடக்கும். ஓகேங்களா? அப்படி தான் ஞானிகளும் மகான்களும் ரிஷிகளும் உருவானாங்க.
நம்ம உணர்வு ரீதியாக அந்த பிரபஞ்சத்தோடு இணைத்து கொண்டால் இந்த பிரபஞ்சமே நம்மோடு பேசுவதை நாம் உணர முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கடைசியாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நவீன வாழ்க்கையில் நம்ம பிரபஞ்சத்தை விட்டு வெகு தூரம் நம்ம கடந்து வந்துட்டோம். ஓகேங்களா? நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது நம்ம இயற்கையை தான் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற உணர்வு கூட இல்லாமல் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிட்ற உணவு இயற்கையோட உணவு, குடிக்கிற தண்ணி இயற்கையோட தண்ணி, நம்ம சுவாசிக்கிற காற்று இந்த இயற்கையோட பிரபஞ்சத்தோட காற்று, இப்படி நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்கள் இந்த இயற்கை பிரபஞ்சத்தை சார்ந்து தான் இருக்குது. அதை சுத்தமாக மறந்துட்டோம். ஓகேங்களா? இப்படி நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே பிரபஞ்சத்தை பயன்படுத்தி வாழ்ந்துக்கிட்டு வரோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு சிலர் தன்னோட திறமையால் தான் நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு அகங்காரத்தின் உச்சியில் நின்றுக்கிட்டு பேசுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அகங்காரத்தில் பேசுனவங்க எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டாங்க. அதை நம்ம வாழ்க்கையில் கண்கூடாவே நிறைய பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஒரு மனிதன் ஒரு வாரத்துக்கு சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் இருந்தாலே செத்து போயிடுவான். ஓகேங்களா? அதே போல் மூச்சு சுவாசிக்கிறதும் சரி, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சுவாசிக்கலைனாலே செத்துருவாங்க. ஓகேங்களா? அப்படி நம்ம உயிர் ஒவ்வொரு மூச்சிலையும் இந்த பிரபஞ்சம் போடும் பிச்சையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஏன் அந்த ஆணவம்? ஓகேங்களா? அதனால் நம்ம ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் இனிமேலாவது நம்ம உணர்வு ரீதியாக அதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து உணர்ந்து நம்ம பயன்படுத்தும் போதெல்லாம் அந்த இயற்கையோட நம்ம அந்த பிரபஞ்சத்தோட இணைத்து கொண்டு அதுதான் நமக்காக நம்மோடு இருந்து நம்மளை செய்ய வைக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்ம வந்துருச்சுன்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மிராக்கிளே நடக்கும். ஓகேங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.